அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருவர் நிறைய ஒரு வகுப்புக்கெல்லாம் போயிருக்காரு. நிறைய ஆன்மீக வகுப்பு, நிறைய குருமார்களை சந்திச்சிருக்காரு, நிறைய பயிற்சிகள்லாம் எடுத்திருக்காரு. இப்போ எங்கள் கூடயும் கொஞ்ச நாள் தொடர்ந்து பயணம் பண்ணார். இப்போ இடையில கொஞ்ச நாளாக அவரை பார்க்க முடியல, வரல. என்ன அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இத்தனை நாள் எதை தேடிட்டு இருந்தனோ அதை அடைஞ்சிட்டேன், இனிமேல் நான் எதையும் தேட போகிறதில்ல, நான் என்ன தேடணும்னோ அது எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம் என்னென்னா, ஒருவேளை கிடைச்சிட்டா என்கிட்ட வந்து பேசுறதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, என்னோட இருக்கக்கூடிய தொடர்புல அவருக்கு என்ன பிரச்சனை? இந்த தொடர்பு துண்டிச்சிட்டார். என்னன்னு கேட்டால், நான் இனி எங்கேயும் போக போகிறதில்ல, நான் எதையும் தேட போகிறதில்ல, அடைஞ்சிட்டேன். இது அவருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஏற்படுது. என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏதோ பயிற்சி ஏதோ பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தான் எதையோ ஒன்று அடைஞ்சிட்டதாகவும் இனிமேல் தனக்கு எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற மனதினுடைய அந்த தந்திரம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது எந்நேரம் பால் கேட்டு அழுதுகிட்டே இருக்கும். அதுக்கு நான் அம்மா என்ன பண்ணுவா அப்படின்னா, இந்த ரப்பர் சூப்பி ஒன்று வாயில் வச்சுருவா. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அதை சூப்பிக்கிட்டே இருக்கும். அந்த சூப்பி இருக்கிற நேரத்தில் அது சூப்பும், இல்லைன்னா கட்டை விரலை சூப்பிட்டு இருக்கும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் அது எதுக்காக அழுதுதோ அது கிடச்சிருச்சு. ஆனால் உண்மையில் அது கிடைக்கல. ஏன்னா அதுலேருந்து ஒன்றும் வராது, சும்மா இந்த ரப்பரை சூப்பிட்டு இருக்க வேண்டியதுதான். மனம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் எப்போதுமே மனம் இல்லாத தன்மையை நோக்கி போகும்போது அது என்ன பண்ணுன்னா, முதல்ல உங்களுக்கு வேறு வேறு வகையில் அது உங்களை எச்சரிக்கும், உங்களை பயமுறுத்தும், எல்லாம் பண்ணும்.
நீங்கள் எதுக்குமே அதுக்கு செவி கொடுக்காம தொடர்ந்து நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போகும்போது அது என்ன சொல்லும் அப்படின்னா, கடைசி ஆயுதமாக அது எது பயன்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ அதை அடைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்திலிருந்தே மனதினுடைய நோக்கம் என்ன? நீங்கள் அதை நோக்கி போகக்கூடாது. அப்போ இது என்ன பண்ணும்? அப்படி போனீங்கன்னா உன்னுடைய குடும்ப வாழ்க்கை போயிடும், நீ உலகத்தையே திறந்துடுவ, உன்னுடைய சொத்து வீடு வாசல் எல்லாம் போயிடும்னு பயம் இருக்கும். நாம் அதையும் மீறி போவோம். அதையும் மீறி போனோன்னு என்ன ஆகும்னா, உனக்கு மற்ற எல்லாரும் உன்னை வெறுக்கிறாங்க, உன்னை குறை சொல்கிறாங்க, நீ ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால தான் உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லும். ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பயிற்சிகள் எடுத்திருப்பாங்க. எடுத்து செஞ்சு ஒரு நாள்லேயே என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சு, இந்த பிரச்சனை வந்துருச்சு, இது இந்த பயிற்சியினால் வந்ததா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் அந்த பயிற்சிக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் இவங்க என்ன, இந்த மனம் என்ன சொல்லும்னா, இந்த பயிற்சியை நீ எடுத்ததுனால தான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லும். அப்போ இந்த மனம் நமக்கு அப்படி சொல்ல காரணம் என்னன்னா, உங்களை அந்த பாதையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், உங்களை எப்படியாவது எடுத்துடணும், திரும்ப மனதினுடைய கட்டுப்பாட்டுக்கு உங்களை கொண்டு போயிடணும். அதுதான் அவனுடைய நோக்கம். அப்போ இது ஆசை காட்டும், பயமுறுத்தும். கடைசியாக நீங்கள் இதுக்கெல்லாம் மசியாமல் தொடர்ந்து நீங்கள் அதை ஒதுக்கக்கூடிய, அந்த மனதிலிருந்து வெளியே வரக்கூடிய வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, கடைசியாக ஒரு பிரம்மாஸ்திரத்தை இது எடுக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீ அதை அடைந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி. செய்யாத, அது செஞ்சால் பிரச்சனை வரும்னு சொன்னால் நீங்கள் கேட்க போகிறதில்ல, நிறுத்த போகிறதில்ல. இல்லையா, இதை செஞ்சதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு வந்துட்டு இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் நிறுத்த போகிறதில்ல. அப்போ உங்க நிறுத்த வைக்கணும். என்ன பண்ணுறது? அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நிறுத்தி தானே ஆகணும். அதுதான் அதனுடைய நோக்கம். அப்போது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, நான் ஒரு நிலையை அடைந்து விட்டேன், இனிமேல் நான் எனக்கு அடைவதற்கு எதுவும் இல்லை என்றால் மனம் உங்களுக்கு ரப்பர் சூப்பையை கொடுத்து விட்டது, அவ்வளோதான். அப்படின்னா அடைந்த ஒரு மனிதர் அதை நிறுத்த வேண்டுமா வேண்டாமா? அடுத்த கேள்வி வந்து, அப்போ எப்போ நாம் நிறுத்துறது? இதை வேற ஒரு கோணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பெண்ணையோ ஆணையோ காதலிக்கிறீங்க. இந்த காதலித்த முடித்து நீங்கள் திருமணம் முடிந்த உடனே முதல் வேலையெல்லாம் அவன்லாம் நாம் என்ன எல்லாம் அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காதலை நிறுத்திடுறாங்க, காதலிப்பதை நிறுத்தி விடுகிறார். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னால் காதலிக்கணும், திருமணத்துக்கு அப்புறம் காதல் தேவையில்லை, அதான் திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் சிக்கல் என்னன்னா, திருமணத்துக்கு பிறகுதான் காதலே வேணும்.
நம்ம கலாச்சாரம் என்ன, மற்ற வெளிநாட்டு கலாச்சாரம் என்ன அப்படின்னா, வெளியே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காதலிச்சு அதன் பிறகு திருமணம் பண்ணிக்குவாங்க. நம்முடைய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, திருமணம் செய்து கொண்டு காதலிப்பது. அதனால தான் மற்ற வெளிநாட்டிலோட இருக்கிற அந்த சேர்ந்து ஒன்றாக வாழக்கூடிய அந்த ஜோடிகளினுடைய எண்ணிக்கையோட ஒப்பிடும்போது இந்தியாவில் அதிகம். என்ன காரணம்னா, அவர்கள் காதலித்து திருமணம் செய்வதில்லை, திருமணம் செய்து கொண்ட பிறகு காதலிக்கிறார்கள். அதுதான் நீடிக்கும் உங்களுக்கு. எனவே இப்போ திருமணம் செய்து கொண்ட உடனேயே நீங்கள் அதுவரை செய்து வந்த காதலை நீங்கள் முடித்துக் கொள்கிறீர்கள், நிறைவு செய்கிறீர்கள். திருமணம் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் உச்சபட்ச அலங்காரமாக பண்ணுவாங்க. அது வரையும் வாழ்க்கையில் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அலங்காரம் பண்ண மாட்டாங்க. அதன் பிறகும் பண்ண போகிறதில்ல, அதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு பெண்ணையோ ஆணையோ உச்சபட்சமாக அலங்கரிப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதன் பிறகு அந்த மனிதருக்கு காதல் இருக்க போவதில்லை. அந்த ஒரு நாள் தான் காதலினுடைய கடைசி நாள். மனம், அதாவது அந்த அன்பிற்கான இறுதி நாள் அதுதான். அதன் பிறகு அந்த மனிதருடைய வாழ்க்கையில் காதல் வரப்போவதில்லை. சண்டையும் வெறுப்பும் போராட்டமும் தான் இருக்க போகுது. இதற்காக தான் அந்த விழாவை கொண்டாடுறாங்க, மன விழாவாக கொண்டாடுறாங்க. நல்லா கொண்டாடிக்கோ, இதுதான் உனக்கு கடைசி நாள். அப்போ இது எதனால் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடு நம்ம நிறுத்திடுறோம். திருமணத்துக்கு பிறகு அந்த காதலை நாம் தொடர்வதில்லை. அப்போது ஒரு திருமண வாழ்க்கையே தொடர்ந்து நடக்கணும், மகிழ்ச்சியாக நடக்கணும்னா நீங்கள் திருமணத்திற்கு பிறகும் அதை தொடர வேண்டும். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? நான் தியானத்தில் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன், இனிமேல் நான் செய்ய எதுவும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இனிமேல் நான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் காதலிக்கிறத விட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிறைய செய்ய வேண்டியது இருக்கும். காதலிக்கும் போது நீங்கள் செய்ததை ஒப்பிடுங்க, திருமணத்துக்கு பிறகு நீங்கள் செய்ததையும் ஒப்பிடுங்க. திருமணத்துக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியவை அதிகம். அதே போலதான் ஞானத்திற்கு முன்னால் உங்களை ஒப்பிடும் போதும் ஞானத்துக்கு பிறகு உங்களை ஒப்பிடும் போதும் ஞானத்திற்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியவை அதிகம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன் என்று சொல்கிறீர்கள். அது எப்படி முடியும்? காதல் எப்படி முடியும்? அது சாத்தியம் இல்லை. ஆனால் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னா, மனம் என்ன சொல்றதுன்னா, அதாவது இந்த ஆணுக்கு அந்த பெண் மீது என்ன நோக்கம்னா அவளை அடையணும் அப்படிங்கிறது நோக்கம். உண்மையில் அவள் மீது காதலோ அன்போ இல்லை, அந்த பெண்ணை அடைய வேண்டும். அந்த பெண்ணை அடைவதுதான் அந்த நோக்கம், காதலோ அன்போ அல்ல. இப்போ இந்த தியானத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒன்றை அடைவதுதான் நோக்கம். அப்போ இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப தந்திரமா அதை அடையும் வரை அல்லது அதை அடைவதற்கான எல்லா வழிகளையும் கையாள்கிறது.
அதை அடைந்த உடனே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அதிலிருந்து வெளியே போயிடும். பாருங்க, அதை அடையிற வரைக்கும் தியானம் பண்ணுவான், அடைஞ்ச உடனே தியானத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே போயிடுவான். அப்போது இந்த மனதினுடைய முழு நோக்கம் என்னவாக இருக்கிறால், எப்படியாவது அதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கு. ஒரு பயிற்சியோ ஒரு வேலையோ ஒரு தியானம் சார்ந்த செயல்களையோ நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பதுதான் மனதினுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர, அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது அதனுடைய விருப்பம் அல்ல. மனதிற்கு தியானம் எதிரானது. நீங்கள் தியானம் செய்வது அப்படிங்கிறது மனதுக்கு பிடிக்காத விஷயம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு முறை தியானம் செய்யும் போதும் உங்களுக்குள் அந்த மென்மைத்தன்மை வருகிறது. அந்த உணர்வுத்தன்மை மேலோங்க மேலோங்க என்னன்னு மென்மைத்தன்மை வரும். இந்த மென்மைத்தன்மை என்பது மனதிற்கு எதிரானது. மனம் எப்போதும் கடினமானது. நம்ம சொல்கிறோம் இல்லை, கேட்குறோம் இல்லையா, உன் மனசு என்ன கல்லா அப்படின்னு கேட்குறோம்ல, ஆனால் உண்மையில் அது கல்லு தான். அப்போது அந்த மனதை நாம் மேலும் மேலும், மனம் தன்னை மேலும் மேலும் கல்லாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறது. தியானம் அதை பூவாக மாற்ற முயற்சி செய்கிறது. இந்த ரெண்டுக்குமான போராட்டம் தான். பெரும்பாலும் நாம் என்ன பண்ணிடுறோம், மனதினுடைய பேச்சுக்கு அதனுடைய ஆளுமைக்கு கட்டுப்பட்டு நம்முடைய மனதை கல்லாக்கி விடுகிறோம். கல்லான தரிசான பூமியில் எந்த பூக்களும் எந்த செடிகளும் மலர்வதில்லை. ஞானம் என்பது தரிசு நிலம் அல்ல. ஞானம் என்பது ஒரு மிகப்பெரிய செடிகள் மலரக்கூடிய ஒரு தோட்டம். ஒரு தோட்டத்தில் ஒன்றுமே பூக்களை ஒன்றுமே காய்க்கலைன்னா சம்திங் ராங். ஆனால் ஒரு ஞானமடைந்த இடத்தில் மனதில் அந்த பூக்களும் அந்த மலர்களும் தொடர்ந்து பூத்து கொண்டே இருக்கும். அன்பென்ற மலர் தொடர்ந்து அதில் மலர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நான் ஒரு நிலையை அடைந்து விட்டேன், இனிமேல் நான் அடைவதற்கு எதுவும் இல்லை. நீங்கள் இன்னும் எதையும் அடையவே இல்லை. நீங்கள் அதிலிருந்து வெளியே போய்விட்டீர்கள். உங்கள் நோக்கத்திலிருந்து நீங்கள் இடறி விட்டீர்கள். உங்கள் பாதையிலிருந்து நீங்கள் தவறி விட்டீர்கள். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டும். அப்போ ஞானம் அடைந்த மனிதன் அதை அடைந்த பிறகு ஏதாவது செய்ய வேண்டுமா, செய்ய வேண்டியது இருக்கிறதா, அல்லது அதோடு அவன் முடித்துக் கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அதை அடைந்த பிறகுதான் உண்மையிலேயே நீங்கள் ஏதாவது செய்ய முடியும். ஒரு மனிதருக்கு நன்மையோ அல்லது உங்களுக்கே நன்மையோ நீங்கள் அதை அடைந்த பிறகுதான் செய்ய முடியும். அது வரையிலும் நாம் நன்மை என்று செய்து கொண்டிருப்பதெல்லாம் நமக்கு எதிரானவை தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, ரொம்ப அதன் ஒரு நீண்ட நாள் அதில் பாதிக்கப்பட்டவங்களாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு அறைக்குள்ளே போய் தன்னை பூட்டிக்குவான்.
எந்த மனிதரோடும் அவர்களால் தொடர்பு கொள்ள முடியாது. இப்போ இவங்க தன்னைத்தானே பூட்டி கொண்டு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தான் ஒரு நிலையை அடைந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு நிலை அல்ல, மனநோயினுடைய தொடக்கம். எல்லாவற்றிலிருந்தும் நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்வது என்பது மனநோயினுடைய தொடக்கம். அதன் பிறகு அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரையும் பார்க்க விரும்ப மாட்டார்கள், யாருடைய பேச்சையும் கேட்க விரும்ப மாட்டார்கள். இந்த மனநோய் அதிகரிச்சுட்டே போகும். நீங்கள் மற்ற எல்லாவற்றிலிருந்தும் உங்களை துண்டித்து கொண்டே தனிமைப்படுத்தி கொண்டே போய் ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களை மறந்து போவீர்கள். நீங்கள் அதை ஞானம் என்று புரிந்து கொள்கிறீர்கள், ஆனால் அது பைத்திய நிலை. பைத்தியக்காரர்கள் யாரோடும் பழகுவதில்லை, யாரோடும் சிரிப்பதில்லை, யாரோடும் உறவாடுவதில்லை. அது நல்ல நிலை என்று எப்படி நாம் சொல்வதில்லையோ அதே போல தான் ஆன்மீகத்தில். ஆன்மீகம் என்பது மற்ற எல்லோரோடும் சரியான உறவும், சரியான, இன்னும் சொல்லப்போனால் மற்ற மனிதர்கள் மூலமாகத்தான் அது வெளியே பரவும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தன்மை வெளியேற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அந்த நிலையில தான், வெளியேறும் நிலையில தான் அது சரியான நிலையா இல்லையா என்பதை நாம் சோதிக்க முடியும். மற்றவர்களோடு நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் ஏதோ ஒன்றை வைத்து கொண்டிருக்கிறீர்கள். இது இப்போ சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி இது மற்றவங்களோடு ஷேர் பண்ணலாமே, மற்றவங்களோடு பழகலாமேன்னு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் சொல்வதை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் தவறானதை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் அவங்க ஏற்றுக்கல. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சரியாக சொல்கிறேன், அவர்கள் தவறு என்று சொல்வார்கள். எப்போது நான் சரி மற்றவர்கள் தவறு என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அப்போதே நீங்கள் அதை தொடவில்லை என்பது பொருள். அப்போ நீங்கள் அதை மற்றவர்களுக்கு சொல்லும் போது அவர்கள் அதை தீர்மானிப்பார்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அங்கீகரிப்பார்கள், அவர்கள் அதில் மகிழ்ச்சி அடைவார்கள். இதுதான் அதனுடைய அடையாளம். எனவே நான் அதை அடைந்து விட்டேன், என்னால் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை, நான் தனிமையில் இருக்கிறேன், என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, யாரும் எனக்கு தேவையில்லை, இனிமேல் எனக்கு யாரும் தேவையில்லை என்று சொல்வார்கள். இது என்னன்னா, இது இந்த மாதிரி நிலை இருந்தால் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய உடலும் மனமும் நோய்வாய்ப்படுகிறது என்று பொருள். அதனால தான் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் நாம் தனி அறையில் அடைச்சி வைக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நாமளே தனி அறைக்கு போயிடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இது நாமே தனிமைப்படுத்திக் கொள்வது. இது மற்ற உச்சத்தில் கட்டுக்கடங்காத நிலையில் மற்றவர்கள் நம்மை தனிமைப்படுத்துவார்கள். எனவே இது ஆன்மீகத்தில் உச்ச நிலை என்று நம்மளை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். எனவே ஆன்மீகத்தில் உச்ச நிலை என்பது என்னவென்றால், அது ஒரு மழையை போல இந்த பூமியெல்லாம் பெய்வது.
ஒரு காற்றை போல எல்லாவற்றையும் தழுவிச் செல்வது, ஒரு நதியைப் போல எல்லோருடைய தாகத்தையும் தீர்ப்பது, அதுதான் உண்மையான நிலையாக இருக்க முடியுமே தவிர, நான் இன்னும் சொல்லப்போனால் அந்த ஞானத்தை நீங்கள் அடைந்தால் அதை நீங்கள் மட்டுமே சொந்தம் கொள்ள முடியாது. அது இந்த உலகம் மொத்தத்துக்கும் பொதுவானது. ஒரு கிணற்றை நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம், ஒரு குளத்தை நீங்கள் சொந்தம் கொண்டாடலாம், ஒரு நதியை எப்படி நீங்கள் சொந்தம் கொண்டாடுவீர்கள்? நதிக்கு எல்லை ஏது? எனவே நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதை நாம் நமக்குள்ளே இது என்னுடையது என்று சொந்தம் கொண்டாடுகிறோம். என்னுடைய ஞானம், நான் இது எனக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொள்வேன். அப்படி என்றால் நீங்கள் அடைந்தது அது ஞானமே அல்ல. இன்னும் சொல்ல போனால் ஞானம் என்பது உங்களால் உங்களுக்கு பயன்படுத்த முடியாது, நீங்கள் அதை மற்றவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். அப்போ நாம் இதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நான் ஞானம் அடைந்தால் அதை நான் மட்டும் வைத்துக்கொண்டு நான் மட்டும் அனுபவிக்க முடியுமா? இல்லை. உங்களுக்கு அது வழங்கப்பட்டால் அதனுடைய நோக்கம் உங்களுக்காக அல்ல, அது உலகத்திற்காக. அந்த பொருள் உலகத்திற்காக. ஞானம் என்ற அந்த மெய்ப்பொருள் ஒரு தனி மனிதருக்கு சொந்தமானதல்ல. எந்த சிறையும் அந்த ஞானக்காற்றை சிறைப்படுத்த முடியாது. அது எல்லைகள் தாண்டி, தேசம் தாண்டி எல்லா இடங்களுக்கும் அது செல்லும். அதை நீங்கள் தடை செய்யவே முடியாது. ஒருவேளை இப்போது நான் அதை தடை செய்து விட்டேன் என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் தடை செய்தது காற்றை அல்ல, உங்களை, உங்கள் மனதை நீங்கள் நீங்களே சிறைப்படுத்தி விட்டீர்கள். ஆக நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, என்கிட்ட கேட்குற நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நான் இதை அடைந்து விட்டேன், இதன் பிறகு நான் எதுவும் செய்ய தேவையில்லையே, எதையும் தேட வேண்டியதில்லையே. இதுவரையிலும் நீங்கள் தேடினீர்கள், இப்போது நீங்கள் அதை வழங்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் அதை அடைந்திருந்தால் நீங்கள் வழங்க வேண்டும். உங்களால் வழங்க முடியவில்லை என்றால் நீங்கள் அடைந்தது அதுவாக இல்லாமல் கூட இருக்கலாம். எனவே இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். நான் அதை அடைந்து விட்டேன் என்று உங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொண்டு, நீங்கள் ஏதோ ஒரு நிலை அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொண்டு மேலும் மிகப்பெரிய மனநோயில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. மனநலம் மிக்கவராக, மற்றவர்களோடு அன்போடு உறவாடுபவராக, நல்வார்த்தை சொல்பவராக, நல்வழி காட்டுபவராக இருப்பதுதான் ஞானமே தவிர அறையில் அதை பூட்டி வைப்பது ஞானம். ஞானத்தை கொண்டு நீங்கள் உங்கள் பீரோவில் பூட்டி வச்சுக்க முடியாது. அது உலகம் மொத்தத்துக்கும் பொதுவானது, இறைவனுக்கு சொந்தமானது. அதை எப்படி நீங்கள் பூட்டி வைக்க முடியும்? எனவே இதுதான் ஞானம் அடைந்து விட்டேன், இனிமேல் நான் செய்வதற்கு எதுவும் இல்லை, நான் வேறொரு நிலையில் இருக்கிறேன் என்று சொல்பவர்களுக்கான பொருள். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.